Hello friends, welcome to Laddu samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலாக கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக ஒரு இனிப்பு அப்பம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 1 கப் அளவுக்கு பச்சரிசியும் 2 டேபிள் ஸ்பூன் உளுந்தும் ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அது கூட ஒரு 5 ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக உப்பு இது எல்லாத்தையும் போட்டு நம்ம இதை தண்ணி வடிச்சிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரிசியை இந்த அளவுக்கு அரைச்சிட்டோம் முக்கால் இதுக்கு. இப்போ இதுக்கு சர்க்கரை சேர்த்தணும். வெல்லம் சேர்த்துறதுன்னா ஒரு அரை கப் வெல்லம் இதோடு சேர்த்து அரைச்சிக்கங்க. நான் வெல்லம் சேர்த்துல ஒரு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன், கல் இருக்காது நாட்டு சக்கரை. அதோடு 2 வாழைப்பழம் இதை இதில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். நீங்கள் வெல்லம் சேர்த்துறதா இருந்தால் வெல்லத்தை டைரெக்டாக கூட சேர்த்துக்கலாம். கல் இருக்க மாதிரி இருந்தால் கரைச்சி வடிகட்டிட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் இது சர்க்கரைங்கிறனால அப்படியே அரைச்சிட்டு வந்துடுறேன். சர்க்கரையும் வாழைப்பழமும் சேர்த்து நல்லா அரைச்சாச்சு. இப்போ இது ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ மாவு பவுலுக்கு மாற்றிட்டோம். இந்த கன்சிஸ்டன்சிலேருந்தால் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நான் தண்ணி எதுவும் சேர்த்தலை. அந்த பழம் சர்க்கரை சேர்த்துனோன்னே இந்த அளவுக்கு இதாகிடுச்சு. கொஞ்சம் தான் தண்ணி சேர்த்துனேன். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் தான் அப்பம் ஊற்ற சரியாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆகட்டும், நம்ம அப்பத்தை ஊற்றிக்கலாம். எந்த கப்பில் அரிசி எடுக்கிறீங்க அந்த கப்பில் வெல்லம் எடுத்துக்கோங்க. இதில் 1 கப் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். அதனால 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். வெல்லமாக இருந்தால் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. கரைச்சிட்டு சேர்த்திக்கலாம், இல்லைன்னா அப்படியே போட்டு அரைச்சிக்கலாம். எப்படி வேணால் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் பொடி உப்பு சேர்த்துருக்கேன். 2 வாழைப்பழம் குட்டியாக சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இப்போ எண்ணெய் காஞ்சோன்னா அப்பம் பொரிச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே ஃப்ளேமை மீடியமுக்கு மாற்றிட்டு நம்ம சின்ன சின்னதாக எடுத்து ஊற்றிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் இருந்தால் தான் பொறுமையாக வேகும். ஒன்று ஒன்றா கூட பொரித்து எடுத்துக்கலாம். வேகட்டும். ஆப்ப சோடாலாம் எதுவுமே நம்ம போடலை. வேகட்டும். அப்படியே மேலே இருக்கிறது கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து அப்படியே ஊற்றிக்கலாம். வேகட்டும் ஒரு பக்கம். இது வேகட்டும், நம்ம இன்னொன்று கூட ஊற்றிக்கலாம். 2 ஊற்றிக்கலாம். வேகட்டும். இப்போ ஃபஸ்ட்டு ஊற்றுனதை திருப்பி போட்டுக்கலாம். 2 பக்கமும் இந்த மாதிரி நல்லா வெந்து வரணும். ரெண்டாவது ஊற்றுனதையும் திருப்பி போட்டுக்கலாம். 2 பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். ஃபஸ்ட்டு போட்டது 2 பக்கமும் நல்லா வெந்துருச்சு, பபிள்ஸ்லாம் அடங்கிருச்சு. இதை எடுத்துக்கலாம்.
எடுத்து ஒரு டிஷ்யூவில் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டாவது போட்டதும் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இதையும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்த செட்டுக்கு நான் கொஞ்சம் சின்ன சின்னதாக ஊற்றிட்டேன். ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கணுங்கிறதுனால கொஞ்சம் சின்ன சின்ன சைஸில் போட்டிருக்கேன். வேகட்டும். எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. இந்த பக்கமும் நல்லா வேகட்டும். ரெண்டு பக்கம் வெந்துருச்சு. இதையும் வடித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் இனிப்பு அப்பம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.